வணக்கம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரச பரீட்சை செய்ய உள்ள மாணவர்களுக்காக இதில் இரு வினாக்கள் நான் இப்பொழுது தெரிவு செய்திருக்கிறேன். எண்கோலங்களும் அந்த எண்கோலத்தில் வினாக்குறியுள்ள இடத்துல வர வேண்டிய எண்களையும் கீழே ஒரு வடிவத்தை தந்து அதில் எத்தனை சதுரங்கள் முக்கோணிகள் உள்ளன என்ற இரு வினாக்கள். இது அதாவது என்னுடைய எதிர்பார்க்கை வினாக்கள். ஏற்கனவே நான் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பரீட்சைக்கு பின்பு வெளியிட்ட வெற்றிக்கனி இதழ்களில் நிறைய எதிர்பார்க்கை வினாக்கள் உள்ளன. அவற்றை வழங்குவதோடு என்னுடைய சிந்தனையிலே இப்ப தோன்றுகின்ற வினாக்களையும் இதில் வழங்கி கொண்டிருப்பேன். இப்ப இந்த எண்கோலத்திலே ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூன்று கமா ஐந்து கமா எட்டு கமா வினாக்குறி இருபத்தொன்று கமா வினாக்குறி தரப்பட்ட இந்த ரெண்டு வெற்றிடங்களுக்கும் வரக்கூடிய எண்கள் எவை என்று கேட்கிறேன். ஆனால் அரச பரீட்சைகள்ல விடைகள் தருவார்கள், நீங்க விடையை வைத்து ஊகிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் கடின போக்கை கையாள்வதற்காக நீங்க விடையை கண்டுபிடிக்கணும் என்று கேட்கிறேன். சரி, பார்ப்போம். இப்ப இதுல ஒரு தொடர்பு இருக்கின்றது. இந்த எண்ணில இந்த ஒன்றை ஒன்றை கூட்டினால் ரெண்டு, இந்த ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினால் மூன்று, இந்த ரெண்டையும் மூன்றையும் கூட்டினால் ஐந்து, அப்ப இந்த மூன்றையும் ஐந்தையும் கூட்டினால் எட்டு. அப்ப இப்ப வினாக்குறி இடத்துல இந்த ஐந்தையும் எட்டையும் கூட்டினால் பதிமூன்று வரும். இனி அடுத்த இடத்துல அடுத்த வினாக்குறி இடத்துல இந்த ரெண்டு எண்களையும் கூட்டினால் அதாவது மூன்று மூன்று நாலு முப்பத்தி நான்கு என்ற விடை வருகின்றது. அப்ப இந்த எண்கோலங்கள் நாங்கள் ஒரே ரீதியில தான் இருக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. பல சிந்தனை, அதாவது சிந்தித்து பல வகையிலும் எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த வினாவுக்கான விடை பதிமூன்று முப்பத்தி நான்கு. இனி நாங்கள் இந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய சதுரங்கள் முக்கோணிகள் இரண்டையும் கேட்டிருக்கிறேன். அரச பரீட்சைகள்ல மூன்று விடைகள் இருக்கும், அதை கொண்டு கூடி நீங்கள் ஊகித்து கண்டுபிடிக்கலாம். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் சதுரத்துக்குள்ள, அதாவது இப்படி ஒரு சதுரம் இருந்தால் ஒரு சதுரம், இதுக்குள்ள இப்படி ஒரு ரெண்டு நிழல் ரெண்டு நிழல் என்றால் ஈரு ரெண்டு நாலு ஓர் ரெண்டு ஒன்று ஐந்து. அதாவது அதாவது இதுக்குள்ள ரெண்டு தர ரெண்டு நாலும் ஒன்று தர ஒன்று ஒன்றும் மொத்தம் ஐந்து இருக்கின்றன. அப்ப இங்க நாங்க பார்க்கிறோம் இந்த சதுரத்துல உள்ளுக்கு இருக்கிற சதுரத்துல ஐந்து இருக்கின்றது. இதே போல வெளியில உள்ள சதுரத்திலையும் நான் அதுக்கு மேல கீழ்றேன். கீறுகின்ற போது கோடுகள் சீரில்லாமல் இருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதுலேயும் ஐந்து இருக்கும். அப்ப சதுரங்கள் இதுல இருக்கக்கூடியது பத்து. முக்கோணிகள் என்றால் நாங்க உள்ளுக்குள்ளதுல முதல்ல பார்ப்போம். முக்கோணிகள் அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, இது ஒற்றை முக்கோணிகளாகவும், இனி ரெண்டு ரெண்டு இணைந்தது எத்தனை இருக்குன்னு பார்த்தால் ஒன்று இரண்டு மூன்று நாலு. பிறகு அதாவது நாலு முக்கோணிகள் சேர்ந்தது எத்தனை இருக்குன்னு பார்த்தால் அது வேறு ஒரு நேரத்தில் குறித்து காட்டுறேன். இங்க பாருங்க, நாலு சேர்ந்தது. இப்படியாக ஒன்று, இப்படியாக இரண்டு, இப்படியாக ஒன்று, இப்படியாக ஒன்று. அப்ப மொத்தம் இந்த இப்படி இருக்கின்ற அடைப்பில எட்டு தர ரெண்டு பதினாறு இருக்கின்றது. இதே போல பெருசுக்கும் அதே போன்ற அமைப்பிலே முக்கோணிகள் இருக்கின்றன. அப்ப நாங்கள் பெருசிலையும் அவ்வாறு பார்க்கின்ற போது எங்களுக்கு அதுல இதுல எட்டு தர ரெண்டு, அந்த பெருசிலையும் எட்டு தர ரெண்டு பதினாறு, மொத்தம் முப்பத்தி ரெண்டு முக்கோணிகள் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெளிவாகின்றது. பெருசில உள்ள முக்கோணிகளை எண்ணி காட்டுற பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, இது ஒற்றை முக்கோணிகள். ரெண்டு சேர்ந்தது இப்படியாக நாலு இருக்கின்று. முதலில் அதுல சின்ன உங்களுக்கு விளங்கப்படுத்தி நான் இப்படி நாலு, அப்ப சின்ன நாலு, எட்டும் நாலும் பன்னெண்டு. பிறகு இந்த அரையரவாசியா உள்ளது நாலு இருக்குது. இப்படி இப்படி இதுல நாலு இருக்கின்றது. அப்போ மொத்தமாக முப்பத்தி ரெண்டு. அதாவது இது கடின போக்கான இலகுவான விடை வினாக்கள். அப்ப இப்படி வினாக்களை எல்லாம் நாங்கள் எதிர்வரும் பரீட்சையில எதிர்நோக்க முடியும். அப்ப நான் இதை என்னத்துக்காக தருகிறது என்றால், நாங்க அப்பப்ப சிந்தையில படுற விடயங்களையும் எதிர்பார்ப்பு வினாக்களாக நாங்கள் பரிமாறிக்கொண்டால் அரச பரீட்சையை வெற்றி கொள்ள முடியும்.